உணவு நலம் இயற்கை மருத்துவ மாத இதழ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது நாம் இன்று அண்ணாசி பழம் பயன்களை பற்றி பார்க்கலாம் வெளியில் முள் போன்ற முடிச்சுகள் உடைய அண்ணாசி ஒரு தனி பழம் அல்ல பழ பழங்கள் கொண்ட ஒரு கூட்டு பழம் அண்ணாசி பழம் இனிப்பும் புளிப்பும் சேர்ந்த சுவையுடையது அண்ணாசியில் ஐந்து வகைகள் உள்ளன அண்ணாசியில் தவிர வைட்டமின் ஏயும் சியும் நிறைந்தது பழம் ஜாம் ஐஸ்கிரீம் பழரசம் செய்ய பயன்படுகிறது பழத்திலிருந்து ஒரு வகை சாராயம் தயாரிக்கப்படுகிறது தவிர ஆல்கஹாலும் தயாரிக்கப்படுகிறது சாறு எடுத்த பின் இஞ்சிய சக்கை கால்நடை தீவனமாக பயன்படுகிறது சர்க்கரையிலிருந்து பசை எரிசாராயம் வினிகர் போன்றவைகள் கூட தயாரிக்கப்படுகிறது இலைகளிலிருந்து நூல் எடுக்கப்பட்டு நேர்த்தியான பட்டு நெய்யப்படுகிறது சமையலில் மனமும் சுவையும் தரக்கூடியது கல்யாண சாப்பாடுகளில் பிரசித்தமானது பைனாப்பிள் ரசம் அன்னாசி அல்வா கேசரி கபாப் பல பழரசங்களுடன் சேர்ந்த உற்சாக பானமாக செய்து உண்ணப்படுகிறது மாமிச உணவுகளை சமைக்க முன் அண்ணாசி சாறு பிழிந்து அரை மணி நேரம் ஊறவிட்டால் மாமிசம் நன்றாக வேகும் சமைக்கும் நேரமும் குறையும் அண்ணாசியின் மருத்துவ குணங்கள் அண்ணாசியில் உள்ள புரோமலின் உணவின் செரிமானத்தை ஊக்குவிக்கும் என்சைம் செரிமானம் குறைந்தவர்களுக்கு அன்னாசி மிகவும் நல்லது நன்கு பழுத்த அண்ணாசி சாறு சிறுநீர் கழிவினை தூண்டும் குடலில் உள்ள புழுக்களை அழிக்கும் சிறுநீர் இயக்கத்தை மேம்படுத்தும் சீத குணப்படுத்தும் சிறுநீர் கற்களை கரைக்கும் வயிற்று டைபாய்டு கிருமிகளை அழிக்கும் மலச்சிக்கல் அகலும் வயிற்றுவலி குறையும் நல்ல குரல் வளத்திற்கும் தொண்டை புண் அகலவும் அண்ணாசி பயன்படுகிறது பழச்சாற்றை வாயில் வைத்து கொப்பழித்தால் புண் குறையும் வாய் நாற்றத்தையும் போக்கும் அன்னாசி உடல் பலம் பெற உதவுகிறது அதுவும் பழ துண்டுகளை தேனில் தோய்த்து சாப்பிட்டால் உடல் பலம் பெறும் இதய சம்பந்தமான நோய்களுக்கும் அன்னாசி நல்லது இரத்த குழாய் அடைப்புகளை போக்கும் எலும்பு மெலிதல் நோயான ஆஸ்டியோபோரோசிஸ் உள்ளவர்களுக்கு வழக்கமான சிகிச்சையுடன் அன்னாசி சாறு குடித்து வந்தால் குணம் தெரியும் அன்னாசியில் புரதம் கொழுப்பு நார்ச்சத்து கார்போஹைட்ரேட் போன்ற சத்துகளும் கால்சியம் பாஸ்பரஸ் இரும்பு கரோட்டின் தியாமின் ரிபோஃப்ளேவின் நியாசின் விட்டமின் சி கோலின் போன்ற உயிர்ச்சத்துகளும் சத்துகளும் மெக்னீசியம் சோடியம் பொட்டாசியம் செம்பு மாங்கனீஸ் துத்தநாகம் சல்பர் போன்ற தாதுப்புகளும் உள்ளன கர்ப்பிணி பெண்கள் அன்னாசி பழத்தை தவிர்க்க வேண்டும் ஏனெனில் அது கருச்சிதைவை உண்டாக்கலாம் பெண்கள் மாதவிடாய் நாட்களிலும் சாப்பிடாமல் தவிர்ப்பது நல்லது தாய்ப்பால் கொடுக்கும் தாய்மார்களும் அன்னாசியை தவிர்க்க வேண்டும் தவிர மூலநோய் உள்ளவர்களும் காய்ச்சல் உள்ளவர்களும் அண்ணாசியை சாப்பிடக்கூடாது கூடாது எங்களது இந்த பதிவு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இது போன்ற புதிய தகவல்களுக்கு எங்க உணவு நலம் மாத இதழை வாங்கி படியுங்க உங்க ஊர் கடைகளிலேயே கிடைக்கும் நன்றி